ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். கோவிட் பத்தொன்பது எதிர்ப்பு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும் என்று தெலங்கானா ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவிட் பத்தொன்பது தடுப்புப் பணிகளுக்காக மாநில அரசுகளுக்கு இரண்டாவது கட்டமாக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷ்வர்தன் கூறியுள்ளார். காற்று மாசுவை குறைக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் தெரிவித்துள்ளார். பீகாரில் சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. I P L cricket போட்டியில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற நூற்று அறுபத்து நான்கு ரன் என்ற இலக்கை கொல்கத்தா அணி நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். கோவிட் பத்தொன்பது எதிர்ப்பு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும் என்று தெலங்கானா ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வானொலிக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்தார்.
கோவிட் பத்தொன்பது இன்னும் நம்மை விட்டு செல்லவில்லை. அதனால் நமது பாரத பிரதமர் சொன்னதைப் போல கோவிட் எதிர்ப்பு என்பது ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும். நாம் வரும் பண்டிகைகளை எல்லாம் மகிழ்ச்சியாக கொண்டாடவும் வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எப்பொழுதுமே முகக்கவசம் அணிய வேண்டும். கைகளை சுத்தமாக கழுவ வேண்டும். நாம் சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும். ஆக இவை அனைத்தையும் கடைபிடித்தால் கோவிடை விரட்டலாம். கோவிட் நம்மை தொத்திக் கொள்ளாமல் நாம் பாதுகாப்பாக நமது பண்டிகைகளை கொண்டாடலாம். அனைவரும் பாதுகாப்பாக இருப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம்.
கோவிட் பத்தொன்பது தடுப்புப் பணிகளுக்காக மாநில அரசுகளுக்கு இரண்டாவது கட்டமாக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷ்வர்தன் கூறியுள்ளார். இந்த நோய் தொற்று தொடர்பாக பொதுமக்கள் சமூக வலைதளத்தில் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்து அவர் பேசினார். பண்டிகை காலங்களில் பொதுமக்கள் கூடுதல் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். கேரளாவில் ஓணம் பண்டிகையின் போது பொதுமக்கள் அரசின் நெறிமுறைகளை பின்பற்றாத காரணத்தினால்தான் தற்போது அம்மாநிலத்தில் நோய் தொற்று பரவல் அதிகரித்திருப்பதாக அவர் கூறினார். பண்டிகையை வீட்டிலிருந்தே கொண்டாட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நாளிதழ்கள் வாயிலாக இந்த நோய் தொற்று பரவாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். இதன் காரணமாக நாளிதழ்களை படிப்பது பாதுகாப்பானதுதான் என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். மருத்துவ தேவைக்கான ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லை என்றும் டாக்டர் ஹர்ஷ்வர்தன் தெரிவித்தார். மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து நானூறு ஆக்சிஜன் சிலிண்டர்கள் வழங்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் கூறினார்.
காற்று மாசுவை தடுக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் தெரிவித்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள முகநூல் பதிவில் சர்வதேச அளவில் அனைத்து நாடுகளும் காற்று மாசு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் போக்குவரத்து, தொழிற்சாலைகள், கழிவு மேலாண்மை, குப்பைகளை எரித்தல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் காற்று மாசடைந்து வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். காற்றில் உள்ள மாசுவின் அளவை குறைக்க மின்சார பேருந்துகள், மெட்ரோ ரயில், வாகனங்களுக்கான பி எஸ் நான்கு போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு ஜவடேகர் தெரிவித்துள்ளார். மக்களின் ஒத்துழைப்புடன் மாசுவின் அளவை குறைக்க முடியும் என்று கூறிய அவர், மரங்கள் நடுதல், சைக்கிள்களை பயன்படுத்துதல், குறைந்த தூரங்களுக்கு நடந்து செல்லுதல் போன்றவற்றை மேற்கொள்ள மக்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். கோவிட் பத்தொன்பது பாதிப்பிலிருந்து குணமடைந்து வருபவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதமாக அதிகரித்துள்ளது என மத்திய அரசு கூறியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எழுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று பதினாறு பேர் குணமடைந்திருப்பதாக சுகாதாரத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதனிடையே தமிழகத்தில் இந்த நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை ஆறு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து நானூறாக அதிகரித்துள்ளது. இன்று மட்டும் இந்த நோய் தொற்றுக்கு மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு பேருக்கு உறுதி செய்யப்பட்டிருப்பதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களில் இன்று நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது பேர் குணமடைந்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்கும் கிராண்ட் சேலஞ்ச் மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். காணொலி காட்சி மூலம் மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் மருத்துவத்துறையில் ஆராய்ச்சிகள் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது. இந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்து அறுநூறு ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்க உள்ளனர். கோவிட் பத்தொன்பது தொற்று பாதிப்பிற்கு பிந்தைய நடவடிக்கைகள் குறித்தும் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடப்பு காரிஃப் பருவத்தில் நெல் கொள்முதல் நடவடிக்கைகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆறு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரம் விவசாயிகளிடமிருந்து இதுவரை எழுபத்தாறு லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதாக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடைமுறையில் உள்ள குறைந்தபட்ச ஆதார விலை அடிப்படையில் நெல் கொள்முதல் செய்யப்படுவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலங்கானா, குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து உணவு தானியங்கள் மற்றும் எண்ணெய் வித்துக்களை கொள்முதல் செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக வேளாண் அமைச்சகம் கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
கோவிட் பத்தொன்பதற்கு எதிரான போரில் நமக்கான மூன்று கவசங்கள். முகக்கவசம் அணிவோம், தனிநபர் இடைவெளியை கடைபிடிப்போம், கை மற்றும் முக சுத்தம் பராமரிப்போம்.
பீகாரில் சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. முதல் கட்டமாக எழுபத்தோரு தொகுதிகளுக்கு இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதியும், இரண்டாம் கட்டமாக தொன்னூற்று நான்கு தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் மூன்றாம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சித் தலைவர்கள் மற்றும் மகா கூட்டணி கட்சித் தலைவர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபிக்கு ஆதரவளிக்கும் அதே சமயத்தில் அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதாதள் கட்சிக்கு தமது கட்சி ஆதரவு அளிக்காது என்று லோக் ஜனசக்தி கட்சித் தலைவர் திரு சிராக் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். பாட்னாவில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தலுக்கு பின்னர் எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்கப்போவதில்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளார். பிரம்மோஸ் ஏவுகணை கடற்படை கப்பலில் இருந்து இன்று வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது. ஐ என் எஸ் சென்னை கடற்படை கப்பலில் இருந்து ஏவப்பட்ட இந்த ஏவுகணை அரபிக்கடலில் உள்ள இலக்கினை துல்லியமாக தாக்கியதாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்காக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கடற்படை, பிரம்மோஸ் திட்டக்குழு மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் கடும் மழை வெள்ளம் காரணமாக சாம்லி, சத்ரா மற்றும் கோலாப்பூர் மாவட்டங்களில் பயிரிடப்பட்டுள்ள பயிர்கள் சேதமடைந்துள்ளன. கோலாப்பூரில் கடந்த நான்கு நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழை காரணமாக இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சாம்லி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக நூற்றி இருபத்தி மூன்று கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பயிர்களின் சேத விவரங்கள் குறித்து காப்பீட்டு நிறுவனத்திற்கு தெரிவிக்குமாறு விவசாயிகளை அம்மாநில அமைச்சர் திரு ஜெயந்த் பாட்டீல் கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே அம்மாநில முதலமைச்சர் திரு உத்தவ் தாக்கரே மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள சோலாப்பூர் மாவட்டத்தை நாளை நேரில் சென்று பார்வையிடவுள்ளார். ஹைதராபாத்தில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக பல்வேறு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மழை காரணமாக இதுவரை ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே ஹைதராபாத்தில் பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என அம்மாநில வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. ஹைதராபாத்தை ஒட்டியுள்ள பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களில் புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் பதினைந்து மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு புவியரசன் கூறியுள்ளார். இன்று வெளியிட்ட காணொலி பதிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழையும், வேலூர், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு நகரின் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை: நாளை மத்திய வங்கக்கடல் பகுதியில் புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இதனால் மத்திய வங்கக்கடல் மற்றும் அந்தமான் கடற்பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீச வாய்ப்பிருப்பதால் மீனவர்கள் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் நூற்று அறுபத்தி நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் ஹைதராபாத் அணி சற்று முன்வரை பத்தொன்பது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தாறு ரன் எடுத்துள்ளது. அபுதாபியில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் டாஸ் வென்று முதலில் ஆடிய கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி மூன்று ரன் எடுத்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கோவிட் பத்தொன்பது எதிர்ப்பு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும் என்று தெலங்கானா ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவிட் பத்தொன்பது தடுப்புப் பணிகளுக்காக மாநில அரசுகளுக்கு இரண்டாவது கட்டமாக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷ்வர்தன் கூறியுள்ளார். காற்று மாசுவை குறைக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் தெரிவித்துள்ளார். பீகாரில் சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. இத்துடன் நமது செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை உடனுக்குடன் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற டுவிட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை All India Radio News Chennai என்ற யூடியூப் சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்.